இப்போ பணம் திரும்ப வர்றதுக்கு வேறு ஏதாச்சும் வழி இருக்கா மாமா?
இருக்கு மாப்பிள்ள.
என்ன மாமா?
பணம் போட்டவங்கெல்லாம் சேர்ந்து எஸ்பி ஆஃபீஸில் புதுசாக ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
ஆல்ரெடி போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் மாமா.
இது வேற மாதிரி பெட்டிஷன் மாப்பிள்ள.
அப்படி என்ன மாமா பெட்டிஷனு?
ஏண்டா கோயம்புத்தூர்காரனா உங்களுக்கு அவ்வளோ விளக்கரமாக போச்சாடா? ஏன்டா எப்போ பார்த்தாலும் எங்களையவே குறி வச்சு ஏமாத்துறீங்க? இப்போ தாண்டா மாப்பிள்ளை myv3லேருந்து மீண்டு வந்தார், அதுக்குள்ளே அடுத்ததா? ஏன் மாப்பிள்ள என்னாச்சுன்னு கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள்.
என்னாச்சு மாமா? ஜிஎம்ஆர்னு இன்னொரு 50,000 ரூபா போச்சு.
உங்களுக்கு போனால் பரவாயில்ல மாப்பிள்ள, இந்த கம்பெனி க்ளோஸ் ஆனது கூட தெரியாமல் இன்னும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ள சொல்லுங்கள்.
myv3யில் ஆடு பார்த்தா காசு வரும்னு நம்பி ஒரு 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடைசி 3 மாதமாக ஒரு ரூபா கூட ரிட்டர்ன் வரல. சரி புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுவேன்னு பண்ணேன் மாமா.
மறுபடியும் இதே மாதிரி ஆடு பார்த்தா காசு வரும்னு வேறு கம்பெனியில் கட்டி ஏமாந்துட்டியா மாப்பிள்ள?
இல்லை மாமா, இந்த டைமு ஆப் இன்ஸ்டால் பண்ணாலே அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும்னு சொன்னாங்க. வெறும் 1800 ரூவா கட்டினா போதும். டெய்லி வந்து 5 ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஒரு ஆப்புக்கு 14 ரூபா போட்டு 70 ரூபா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்னு சொன்னாங்க.
சரி, 1800 ரூபா தானே கட்டிட்டியா மாப்பிள்ள?
ஆமாம்மா, முதல் 30 நாள் டெய்லி 70 ரூபா கிரெடிட் ஆச்சு. 2100 ரூபா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு மாமா.
ஏன் மாப்பிள்ள 1800 ரூபா கட்டினேன், 30 நாளில் 2100 ரூபா வந்துடுச்சு. அப்புறம் எப்படி மாப்பிள்ள லாஸ் ஆகும்?
எல்லாம் ஆசை தான் மாமா. 1800 ரூவா டெபாசிட் பண்ணால் டெய்லி அக்கௌண்ட்டில் 70 ரூபா கிரெடிட் ஆச்சு. இதே அடுத்த ஸ்கீமு 15,000 ரூபா டெபாசிட் பண்ணால் டெய்லி 500 ரூவா கிரெடிட் ஆகும்னு சொன்னாங்க.
15,000 ரூபா போச்சா மாப்பிள்ள?
இல்லை மாமா, டெய்லி 500 ரூவா அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சு, 15,000 ரிட்டன் எடுத்துட்டேன்.
அப்புறம் என்ன மாப்பிள்ள பிரச்சனை?
15,000 ரூபா ரிட்டன் வந்துருச்சேன்னு 60,000 ரூபா டெபாசிட் பண்ணால் டெய்லி 2,000 ரூபா கிடைக்கும்னு ஆசைப்பட்டு கட்டினோம்மா. கடைசி ஒரு வாரமாக பணமே வரல மாமா.
அப்புறம் ஹெட் ஆஃபீஸ் போய் பார்த்தீங்களா மாப்பிள்ள?
ஆஃபீஸே இல்லை மாமா, எல்லாமே ஆன்லைன் தான்.
அப்புறம் என்ன மாப்பிள்ள, வழக்கம் போல் கலெக்டர் ஆஃபீஸில் போய் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம்மா, இதில் என்ன கொடுமைனா கம்பெனி க்ளோஸ் ஆனது கூட தெரியாமல் நம்ம ஆளு இன்னும் பணம் கட்டி சேர்ந்துட்டு இருக்கிறாங்க.
நம்ம கோயம்புத்தூர்காரத்தை ஈஸியாக ஏமாத்திடுறாங்க மாப்பிள்ள.
கோயம்புத்தூர் மட்டும் இல்லை மாமா, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, ஈரோடு, தமிழ்நாடு ஃபுல்லாமே இன்னும் பணம் கட்டி ஏமாந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பணம் திரும்ப வர்றதுக்கு வேறு ஏதாச்சும் வழி இருக்கா மாமா?
இருக்கு மாப்பிள்ள.
என்ன மாமா?
பணம் போட்டவங்கெல்லாம் சேர்ந்து எஸ்பி ஆஃபீஸில் புதுசாக ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
ஆல்ரெடி போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் மாமா.
இது வேற மாதிரி பெட்டிஷன் மாப்பிள்ள.
அப்படி என்ன மாமா பெட்டிஷனு?
எத்தனை தடவை ஏமாந்தாலும் எங்களுக்கு புத்தி வர மாட்டேது. ஆன்லைனில் ஆடு பார்த்தா காசு, ஆப் இன்ஸ்டால் பண்ணால் காசுன்னு புதுசு புதுசாக ஏமாந்துட்டே இருக்கோம். அதனால ஒரு நாள் முழுக்க எங்களை லாக்கப்பில் வச்சு இனிமே ஏமாறுவியா, அமௌண்ட் கட்டுவியான்னு கேட்டு ஒரு நாள் முழுக்க வெளுத்து விடுமாறு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் கொடுங்க மாப்பிள்ள. போலீஸ்காரன் நல்லா வெளுத்து விட்டான்னா இனிமே இந்த மாதிரி ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணி ஈஸியாக சம்பாதிக்கலாங்கிற எண்ணமே வராது.